Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். டேய் பாபு வெளியே வாடா, மானங்கெட்டவனே, மானங்கெட்ட பயலே வெளியே வாடா. எத்தனை நாள் எத்தனை பேர் அப்படி கிளம்பிருக்கீங்க, வெளியே வாடா. டேய் வீட்டுக்குள்ள என்னடா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் கேவலமா அசிங்கமா பாபை பார்த்து கத்துறாருங்க. ஏன்டா அவன் அரவிந்துக்கு இப்படி ஒரு மனசுக்கு இப்படி போயிடுச்சு, ஏன் புத்தி இப்படி போகுது, ஏன் திட்டுறாரு, இப்படி தானே யோசிக்கிறீங்க. அதுவாங்க நம்மளோட பாபு மிகப்பெரிய பொய் சொல்லிட்டாருங்க. என்ன பொய் தானே கேட்குறீங்க? மல்லிக்கும் விஜய்க்கு நடுவில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற பொய் தாங்க சொல்லிட்டாரு. இந்த விஷயம் எப்படியோ நம்மளோட அரவிந்துக்கு தெரிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்ற அந்த ஒரு பகீர் பகீரான ஒரு சம்பவத்தை பற்றி தான் பேச போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிட்டா நான் என்ன சொல்ல வரேன்னு எனக்கும் புரியாது, உங்களுக்கும் புரியாது. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அடேய் எத்தனை பேரா கிளம்பிருக்கீங்க, இப்படிலாம் போய் சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கு. நீ உன் தங்கச்சி இதே வேலையை தான் ஊர் ஊரா சுத்துறீங்களா? உன் ஊர்லேருந்து வந்து எங்கள் அம்மா கிட்ட எல்லாம் புட்டு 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 வச்சுட்டாங்க. அதான் நம்பலை நான், உங்கள் மேலே அந்த நம்பிக்கையில் இருந்தேன். ஆனால் இப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு நம்ம பாபு. யாரை பார்த்துன்னா அரவிந்த் வந்து பாபு பார்த்து கேட்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, நேற்று ஒரு மொட்டை கடதாசி வந்துச்சுடா எனக்கு. அதெல்லாம் மொட்டை மொட்டையா மொட்டை மொட்டையா எழுதி வச்சிருந்தாங்க. இப்படி இப்படி தான் மல்லியும் விஜயும் ஊர் மேலே சுற்றிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருக்கும் குழந்தை இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் தெரியுதுங்க. இதை கேட்டவுடனே எனக்கு ஐயோ மல்லிக்கு குழந்தையா ஐயோ அப்படின்னு ஒரு ஃபீல். ஏன்னு கேட்குறீங்க? ஆமாம், என்னோட ஃபேவரட் ஆக்டர் திடீர்னு கல்யாணம் ஆகி குழந்தைன்னா எப்படி ஒத்துக்கிறது, மனசை தான் பத்துறது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சுண்டு மூக்கி நம்ம நாகு என்னடா இன்னும் அந்த அரவிந்த் பையன் சண்டை போடாம இருக்கிறான், ஒரு விஷயம் தெரிஞ்சா தெரியலையா, நான் அமிச்ச லெட்டர் போச்சா இல்லையா, அப்படியே யோசிச்சுட்டு கன்ஃபியூஷனில் தலைவலியில் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கான். நம்ம நாகு கிச்சனில் நடந்து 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 கால் வலிக்கு தேயிறான். இன்னொரு பக்கம் நம்ம மல்லி ரூமில் அமைதியாக உட்காந்து அழுதுட்டு இருக்கா. ஏன் தானே பார்க்குறீங்க? என் மொண்டாட்டி எனக்கு சோறு போட்டா அதனால அப்படின்ற மாதிரி நம்மளோட விஜய் அவரை கல்யாணம் பண்ணி கழட்டி விட்டதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அழுந்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் கத்தன கத்துல பாபு வாங்க மாப்பிள்ளையே உள்ளே போகலான்னு கூப்பிடு. உள்ளே வந்து உட்காந்துட்டு என்ன மாப்பிள்ளை திடீர்னு வந்திருக்கீங்கன்னு கேட்க, அதுக்கு அவர் சொல்ல ஏன் நான் வரக்கூடாதா, எனக்கு அந்த உரிமை கூட இல்லையா அப்படின்னு கேட்க, பாபு இது உங்க விட மாப்பிள்ளை உங்களுக்கு இல்லாத உரிமை அவ்வளோ வா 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 அப்படின்னு கூப்பிட உள்ளே போக்காராரு. நம்ம நாகு வந்து நல்லதா இருந்தா நீங்க வரல பிரச்சனை இல்லை, கெட்ட விஷயம்னா சண்டைக்குன்னா உடனே வந்துடுங்க பிரச்சனை இல்லை, ஏன் சண்டை போடணும்னு எதிர்பார்க்குறீங்களான்னு கேட்க, அதுக்கு அவங்க சொல்றாங்க வழக்கமாக கல்யாணம்னா ஆயிரம் பிரச்சனை வரும், நிறையா சண்டை வரும், அப்படியே அந்த ஆங்கிளில் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டால் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாத நம்ம அரவிந்த் என்ன பண்ணுறாரு தெரியுமா? இப்படி தாங்க டயர்டாகி பேசுகிறாரு. பல்லான பல்லான விஷயம்லாம் நடந்திருக்கு, எனக்கு எதுவுமே தெரியல. பல்லான பல்லான பேர் பல்லான பல்லான தான் சொல்கிறாங்க, பல்லான பல்லான தானா பல்லான பல்லான மாதிரி நம்புறதா இல்லையான்ற மாதிரி தெரியாமல் புரியாமல் அவர் உளறிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறாருன்னு தெரியல. இப்படியெல்லாம் நான் எதிர்பார்த்து ரெண்டு பேருக்கு சண்டை வந்து மல்லி விட்டுருவாங்க, மல்லி விஜய் ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு ஒரு இமேஜினேஷனுக்குள்ளே போனேங்க. ஆனால் கப்புன்னு குப்புறப்பட்டி வச்சிட்டார் நம்ம அரவிந்த். இந்த மாதிரி மொட்டை கடிதா சேர்த்து எத்தனையோ பேர் கல்யாணத்தை நிறுத்துவாங்க. உங்களுக்கு ஆகாதவங்க யாரோ தான் இந்த வேலை செஞ்சுருக்காங்க, அவங்கள சும்மா விடக்கூடாது. இல்லை விஜய் சாருக்கு ஆகாத யாரான பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல, இதை கண்டுபிடிச்சி அவங்கள உள்ள தூக்கி வச்சு முட்டியை முட்டியை தட்டணும் அப்படின்ற மாதிரி நம்ம அரவிந்த் டைலாக் கூட இதை கேட்ட நம்ம மல்லி அஹ், என்ன பேசுறது தெரியாம முழிக்கிறாங்க. நம்ம பாபு சரி மாப்பிள்ள சரி மாப்பிள்ள. ஆனால் நம்ம நாவுக்கு தாங்க பெரிய பல்பு. இவ்வளோ வேலை செஞ்சு மண்டை மலர்ந்த கொண்டையே மறந்துட்டோன்ற மாதிரி அவங்க போட்ட பிளான்லாம் சொதப்பிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படி விஷயத்தை அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. Thank you so much. Tata, see you, bye.